அதாவது எந்த விஷயம் நம்ம நம்மளை அடிமைப்படுத்தும் தெரியுமா? எளிமையான விஷயங்கள் தான் அடிமைப்படுத்தும். ஈஸியாக இருக்குது, அதுதான் நம்மளை அடிமைப்படுத்தும். அப்போ என்ன பண்ணணும்னா, நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, ஏ நல்ல விஷயங்கள்ல எளிமையான விஷயங்கள், அது நல்ல கண்டிப்பாக எளிமையாக இருந்தால் தான் அது நல்ல விஷயமாகவும் இருக்கும். அந்த நல்ல விஷயங்களுக்கு நம்ம முதல்ல அடிமையாகணும். <clears throat> எப்படின்னா, இப்போ நடைப்பயிற்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நடைப்ப நடந்து போகிறது ஈஸி. அப்போது ந நம்ம வந்து தினமும் நடைப்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி நடந்து போகிறதுக்கு நம்ம அடிமையாகணும். இப்போ ஓடலாம், ஓடினா இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா க இதயம்லாம் நல்லா துடிக்கும், ரத்த ஓட்டம் நல்லா தான் இருக்கும், உடம்பு உடல் எடை குறையும். நடந்து போய் நடைப்பயிற்சி செய்கிறதுனால உடல் எடையெல்லாம் குறையாது. ஓடுனா தான், மூச்சு வாங்கினா தான் நல்ல அளவுக்கு அதிகமான அந்த கொழுப்பெல்லாம் எரிக்கப்படும். அப்போ தான் வந்து உடற்ப உடல் எடை குறையும். அப்போ ஓடுனா நமக்கு நிறைய நன்மை கிடைக்கும். ஆனால் நம்ம ஓடுறது கஷ்டம். சரி, நடந்து போகிறது தான் ஈஸி. நம்ம ஓடுனா ஓடினா தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி ஒரு நாள் ஓட்டப்பயிற்சி செய்கிறோம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை. அப்போ என்னடான்னா நம்மளால் ஓட முடியல, வீட்டிலே இருந்துருவோம். அப்புறம் ஒரு வாரம் கழித்து இன்னொரு வாட்டி ஓட ஆரம்பிப்போம். திரும்ப ரெண்டு நாள் ஓடுவோம், அப்புறம் மூணாவது நாள் நின்றுருவோம். அதை வந்து அந்த பயிற்சியை கடைபிடிக்க முடியாது, ஏன்னா அது கஷ்டமாக இருக்குது. அப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஓடுவதற்கு பதிலாக நடந்து செல்லுங்கள். நீங்கள் ஓடாமலே ரெண்டு மூணு நாள் வீட்டில் இருந்துடுறீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் தினமும் நடந்து போங்க. ஏன்னா நடக்கிறது எளிமையான பயிற்சி. நடக்கிறதுக்கு அடிமையாயிடுங்க முதல்ல. அதுக்கப்புறம் ஓடுறதை பற்றி யோசிக்கலாம், ஓட்டப்பயிற்சி செய்வது பற்றி அதன் பிறகு யோசிக்கலாம். முதல்ல நடைப்பயிற்சி, அது எளிதாக இருக்கிறது. எளிதான விஷயம் உங்களை அடிமைப்படுத்தும். ஆனால் அது நல்ல விஷயம், நல்ல விஷயம்தான் அது. நல்ல விஷயங்களுக்கு நம்ம அடிமையாகணும் அப்படின்னா எளிதான நல்ல விஷயங்களுக்கு தான் நம்மளால் அடிமையாக முடியும். ஒரு நல்ல விஷயம் கஷ்டமாக இருந்தால் அதை நம்மளால் அடிமையாக முடியாது. ஓட்டப்பயிற்சி என்பது நமக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல நடைப்பயிற்சிக்கு அடிமையாயிடும். ஒரு மாதம் நமக்கு ஓடணுங்கிற ஆசை இருந்தால் கூட வேண்டாம், நடக்கணும் நடக்கணும், தினமும் நடப்போம். இப்போ ஒரு நாளுக்கு ஓடுறோம், ரெண்டு நாள் வீட்டில் உட்காந்துக்கிறோம், திரும்ப மூணாவது நாள் ஓடுறோம், அப்புறம் வந்து நாலு நாள் வீட்டில் உட்காந்துக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து திரும்ப ஓடுறோம், ஓட்டப்பயிற்சி செய்கிறோம். அதுக்கு பதிலாக எதுக்கு இந்த மாதிரி? ஏன்னா அது ஓட்டப்பயிற்சி கஷ்டமாக இருக்கிறனால தான் இடையிடையே கேப் விழுந்துருது. இடையிடையே நம்ம ஓடணுங்கிற ஆசை நமக்கு வரமாட்டேங்குது. அதுக்கு பதிலாக எளிதான நடைப்பயிற்சி இருக்குல்ல, அதை நம்ம தினமும் செஞ்சுட்டு போயிடுவோம். முதல்ல இந்த விஷயத்துக்கு அடிமை. ஓடாமல் ஓடாமல் வீட்டில் பல நாட்கள் இருக்கிறோம். அதுக்கு பதிலாக வந்து நடக்கிற பயிற்சி செய்யலாமே தினமும். அதனால் தினமும் நம்ம நடைப்பயிற்சி செய்கிறதுக்கு நம்ம பழகிடுவோம், அடிமையாயிடுவோம். அடிமையாயிட்டு அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து, ஒன்றரை மாதம் கழித்து அதன் பிறகு ஓடுவதற்கு நம்ம நம்மளை பழக்கப்படுத்தலாம். நமக்கு ஓட விரும்பலையா, அப்போ நம்ம நடக்கலாம். ஓட விரும்புகிறப்போ ஓடலாம், ஓட விரும்பாதப்போ நம்ம நடந்து போகலாம், நடைப்பயிற்சி செய்யலாம். அதனால் நடைப்பயிற்சிக்கு முதல்ல நம்ம அடிமையாகணும். அது அதுக்கு நடக்காமல் என்னால் இருக்க முடியாது, ஏன்னா ஈஸியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. நடைப்பயிற்சி செய்கிறதுக்கு நம்ம அடிமையாயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அடிமையாயிட்டு எப்போவாவது விரும்பினா நீங்கள் ஓடுங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லையா நடந்தே போங்க. அப்போ நான் ஏதோ ஒரு பயிற்சி அங்கே நடக்குதில்ல, நடைப்பயிற்சிங்கிறது அங்கே நடந்துக்கிட்டு இருக்குதுல்ல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஓடுங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லையா நேற்று ஓடுனீங்க, இன்றைக்கி உங்களுக்கு விருப்பம் இல்லை, இன்றைக்கி நடந்து போங்க, இன்றைக்கி நடந்து போங்க, நாளைக்கு கூட நடந்து போங்க. அடுத்த நாள் உங்களுக்கு ஒரு ஓடணுங்கிற ஒரு ஆசை வருதா, அப்போ நீங்கள் ஓடுங்க.
ஓடணுங்கிற ஆசை இருக்கிற போது மட்டும் ஓடுங்க, அப்புறமா நீங்கள் நடந்து போங்க. அப்போ நடைப்பயிற்சிங்கிறது எப்போவுமே உங்ககிட்ட நடந்துக்கிட்டே இருக்குது. ஓட்டப்பயிற்சிங்கிறது ஒரு விருப்பமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா ஓ இல்லை ஓட்டப்பயிற்சி தான் நல்லது, ஓட்டப்பயிற்சினால்தான் உடம்புக்கு நிறைய நம் நன்மை கிடைக்குதுன்னு சொல்லி நடைப்பயிற்சி நீங்கள் தாழ்வாக நினச்சிக்கிட்டு நடக்கிறதே உங்களுக்கு ஆர்வமே இல்லை அப்படிங்கும்போது ஓட்டப்பயிற்சியை தேர்ந்தெடுத்து ஓட்டப்ப ஓட்டப்பயிற்சி தினமும் ஓடணும்னு நினைக்கிறீங்க, உங்களால் ஓட முடியல. ரெண்டு நாள் ஓடுறீங்க, மூணாம் நாள் ஓட மாட்டேன்றீங்க, வீட்டிலே இருந்துடுறீங்க. அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து திரும்பவும் ஓடுறீங்க. அப்போ நிறைய நாள் வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக தினமும் நீங்கள் நடைப்பயிற்சி செய்யலாமே. தினமும் நடைப்பயிற்சி அதன் பிறகு ஓடுவது பற்றி யோசிக்கலாம். நடக்கிறதுக்கு நம்ம அடிமையாயிடுவோம், நடைப்பயிற்சி செய்வதற்கு நம்ம அடிமையாயிடுவோம். அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. திறந்த வெளில போகிறதுனால நம்ம நிறைய யோசிக்க முடியும். தனியாக நடந்து போங்க, அப்போ நிறைய வந்து உங்களுக்கு மனசு ரொம்ப தெளிவாக செயல்படும். தனியாக நடைப்பயிற்சி செய்யும்போது உங்கள் மனசு ரொம்ப தெளிவாக செயல்படுமே. எதுவும் பாட்டு கேட்டுலாம் போகாமல், சினிமா பாட்டு எதுவும் கேட்டு கேட்டுட்டு போகாமல் தனியாக போங்க. உங்கள் பிரச்சனைகளை பற்றி யோசிங்க, அந்த உலகத்தை பற்றி யோசிங்க. ஒரு தனியாக யோசிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அப்போ நிறைய குழப்பமாகவே மனசு இருக்காது. ஒரு தியானம் செய்வதை விட மேலான ஒரு நன்மையை இது தரும். நிறைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பதற்கு இந்த மாதிரி தனியாக நடந்து சென்று வருவது மிகவும் உதவியாக இருக்கிறது.